அனைவருக்கும் வணக்கம். தமிழ்ச்சங்கத்துல வந்து பல நிகழ்ச்சியில நம்ம வந்து உரையாடிருக்கோம், கவிதை சொல்லியிருக்கோம், பாட்டு பாடியிருக்கோம், அப்புறம் புத்தக வெளியீட்டுல வந்து பேசியிருக்கோம். முதல் முறையா வந்து ஐயா நேர்ல வந்து கதையை பற்றி கலந்துரையாடுறோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எனக்கு கொடுக்கப்பட்ட கதை வந்து சிகைதானம். நான் ஒரு முறை ரத்த தான நிகழ்ச்சியில வந்து பேசினேன். தானத்தில் வந்து நிதானம், சமாதானம், பல தானங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கவிதை மாதிரி சொல்லியிருந்தேன். இப்ப வந்து மிக முக்கியமா சிகை தானம் பத்திய ஒரு விஷயமா இது சொல்லும் போது என்னவா இருக்கும் சிகை தானம் சொல்லி எனக்கே ஒரு ஆச்சரியமா இருந்தது. ஆனா கதையில வந்து சாதாரண நம்ம வந்து கர்ப்பமா இருக்கவங்க கிட்ட சொல்லுவோம், என்ன குழந்தை ஆனா பெண்ணான்னு. ஒரு சிலர் ஆண் பெண் இரட்டை பிறவி எல்லாம் வந்து பார்த்துட்டு அது மாதிரி இந்த கதையில ஒரு கரு ரெண்டு பிள்ளைகள்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரே கருவறையில வந்து ரெண்டு பிள்ளைகள் பிறந்த மாதிரிதான். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு, இன்னொன்னு வந்து தன் லட்சியத்தையே அடையிற ஒரு விஷயமா இருக்கும். கதையோட ரெண்டு முக்கியமான கதாபாத்திரங்கள் கோதை நாயகி ஆசிரியர் சொல்லிருக்கலாம், சார் டீச்சர்னு போட்டாரு. ஸோ கோதை நாயகி ஆசிரியை, அப்புறம் வந்துட்டு கணேசன் அவருடைய மாணவன். ஸோ 12ஆம் வகுப்பு படிக்கிறாரு. படிக்கும் போதே அவர் வந்து எல்லாரும் லட்சியங்கள் கேட்கறாங்க, என்ன ஆக போறீங்க அடுத்து. நான் சாதாரணமா ஆசிரியர்கள் கேட்கிற விஷயம் தான். நம்ம எல்லாரும் நமக்கு தெரிஞ்சது சொல்லுவோம். அது ஒரு நகைச்சுவையா விஷயம் நான் படிச்சேன். ஒரு அரசியல்வாதி பெண் வந்துட்டு அவருடைய பொண்ணு வந்து நான் சமூக சேவையாக போறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுதான் சார் அரசியலுக்கு முதல் அடியே. அது நம்ம சமூக சேவை இல்லை, அவங்க அரசியலுக்கு வர போறோன்றது மறைமுகமா அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சோ சமூக சேவையாக போறோம்னு சொல்லுவாங்க. அதனால வந்து நம்ம கணேசன்ற கதாபாத்திரம், நம்ம கதை நாயகன் வந்துட்டு நான் வந்து சிகை அலங்காரம் செய்யும் அழகு நிலையம் வைக்க போகிறேன்னு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு மாணவன் இந்த வார்த்தையை சொன்னா எல்லாரும் என்ன செய்வாங்க? நகைப்புக்கு இடமா எல்லாரும் சிரிப்பாங்க இல்லைங்களா? எல்லாரும் சிரிக்கிறாங்க, கேலி பண்றாங்க. அப்ப அந்த ஆசிரியை என்ன சொல்றாங்க, நல்ல விஷயம்தான், உன்னால முடியும், நீ கண்டிப்பா இதை இப்ப உன்னோட லட்சியத்தை அடைவாய்ன்னு சொல்லிட்டு உற்சாகப்படுத்துறாங்க. இந்த ஆசிரியர்கள்லாம் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்கணும் என்னன்னா, அவங்க வந்து ஒரு விஷயத்த சொல்லித் தராங்கன்னா அது வந்து நடந்துக்கணும். ஒரு விஷயம் புத்திமதி சொல்றாங்க, அந்த புத்திமதி அவங்க வாழ்க்கையில கொண்டு வந்தாதான் அவங்களால புத்திமதி சொல்ல முடியும். அப்படி சொல்லாத பட்சத்துல அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. அவங்க சொல்றது வந்து வார்த்தைகள் வந்து அந்த அளவுக்கு பிள்ளைகள் மனசுக்கு போய் சேராது. அதனால இந்த ஆசிரியை பாத்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே அவங்களுடைய வார்த்தைகள், அவங்க செயல்கள் எல்லாமே சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் உள்ளதாக இருந்தது. அப்படிதான் இந்த கதையை அழகா நிகழ்த்தி கொண்டு போயிருக்காரு. இந்த கதையில அடுத்த கட்டமா வந்து வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே கிண்டல் பண்றாங்க, அந்த ஊர்ல இருக்க எல்லாரும் பேசிடுறாங்க. அந்த பிள்ளை பயந்து போய் அந்த ஊரை விட்டு வெளியே போயிடாரு. போய் ஒரு வேற ஒரு ஊர்ல வந்து ஒரு சிகை அலங்கார நிலையத்துல போய் கூட வேலை செஞ்சு பின்னால அவர் நல்லா வளர்ந்து தனியா கடையே வச்சுட்டாரு. அது வச்சதுக்கு அப்புறமா புற்றுநோய் சம்பந்தமா நடக்கிற ஒரு சிகைதான நிலையத்துல அவர் ஆசிரியை திரும்பி அவர் பார்க்கறாரு. பார்க்கும்போது அவர் காலில் விழுந்து வணங்குறாரு, நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் தனியா வச்சுட்டேன். ஆனா நான் ஊர்ல திரும்பி எங்க அம்மா கூட்டு வரான்னு போகும்போது எங்க அம்மா புற்றுநோயில இறந்துட்டாங்க. அதனால அவங்களுக்கு நினைவா நான் இந்த வேலையை வந்து இலவசமா செய்யறேன், அது இல்லாம நானும் சிகைதானம் செய்யறேன் அப்படின்னு அவர் வந்து சொல்ற மாதிரி கதையை வந்து மிக அழகா படிக்கிறவங்களுக்கு எப்படி ரத்த தானம் பத்தி சொல்றோமோ முக்கியத்துவம், உடல் உறுப்பு தானம், கண் தானம் மாதிரி சிகை தானம், புற்றுநோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப அழகா கொண்டு வந்திருக்காரு. எனக்கு இந்த 2-3 விஷயம் தான், சின்ன சின்ன நன்றிகள் மட்டும்தான். ஒண்ணு வந்து நீங்க கதையை எழுதும் போது மறுவாசிப்பு செஞ்சு பார்த்திருப்பீங்க, இருந்தா ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த கதையை ரொம்ப அழகா கொண்டு போயிருக்கீங்க. ஆனா எனக்கு ஒரு சின்ன ஆசை என்னன்னா, இந்த கதையில இந்த மாணவன் பயந்து ஓடாம எதிர்த்து நின்று அவன் 10, 11ஆம் வகுப்பு இருந்தா சொல்லியிருக்கீங்க. அந்த 12ஆம் வகுப்பு அவன் முடிச்சு அவன் நினைச்ச மாதிரியே படிச்சு அந்த ஒரு நிலையை வச்சு அது ஏன்னா புற்றுநோய் வந்து அம்மா இறந்தாங்க படம் அம்மா பாதிக்கப்பட்டாங்க கூட சொல்லலாம் இல்லைங்களா? சோ இது மாதிரி கொஞ்சம் நெகட்டிவிட்டியை நீங்க குறைச்சிருந்தீங்கன்னா, நான் ஒரு லட்சியத்தை சொல்றேன்னா அந்த லட்சியத்தை நான் படிச்சு நிறைவேற்றினேன் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் சிறப்பா இருந்திருக்கும் இல்லையா? அவங்க ஊரை விட்டு ஓடி போன மாதிரி சொல்லாம இருந்திருக்கலாமோ அப்படின்றது மட்டும் எனக்கு ஒரு இதா இருந்தது. ஏன்னா நான் நிறைய நேர்மறையாவே கொண்டு போகணும்னு ஆசைப்படுற ஒரு குணம் கொண்ட எழுத்தாளர் நான். சோ நான் படிக்கும் போது ஏன் இது எதிர்மறை அப்படின்ற ஒரு சின்ன சுருக்கு மட்டும் எனக்கு இருந்தது. அதுக்கு அதை விட என்ன எதிர்பார்க்கிறேன்.
ரொம்ப நன்றி மேடம். இந்த கதையில என்னோட ரோல் எப்படி அப்படின்னா, நான் வந்து +1 படிக்கையில ஈவினிங் டைம்ல வந்து 3 மணிக்கு வந்து இன்டர்வல் கிளாஸ் டெஸ்ட் மாதிரி வச்சுட்டாங்க. எழுதிட்டு இருக்கப்போ பேசாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த டீச்சர் வந்து உரிமையோட எருமமான பேச சொல்லிட்டு திருத்தணும்னா நான் எரும பண்ணிட்டு அவங்க திரும்பி யாரை கேட்கிறாங்க, கிளாஸ்ல யாரும் பயந்து சொல்ற அடிப்பாங்க, எல்லாரும் வச்சு வெளியில போய் முட்டை எல்லாரும் ஹெச்எம் வந்து அன்னைக்கு நான் வந்து அந்த டீச்சர் வந்து எனக்கு பண்ணிட்டாங்க, அதனால ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா என்னோட கேரியர் எல்லாத்தையும் டெஸ்ட் கொடுத்தா ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க சார். ஆனால் எல்லாரும் திரும்ப கிளாஸ் முடிச்சதுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. மறுபடியும் அவங்க பேர் தான் அந்த டீச்சரை பார்த்தேன். உங்களோட கேள்வி என்னன்னா, ஏன் அந்த பையன் எதுக்குன்னு அங்கேயே பண்ணிருக்கோம்? பொதுவாக கிராமத்துல உள்ள பசங்க அப்படின்னா அவங்களோட வேலை வாய்ப்பு கட்டாயம் நகரத்துக்கு தான், கிராமத்துக்கு தான் வந்து முடியும். இந்த மாதிரி நிறைய பசங்க வந்து கிராமத்துல இருந்து நகரத்துக்கு தான் வராங்க. அவன் இன்னும் ஒரு படம் வாய்ப்பு இல்லை, அதுக்குண்டான ஆட்கள் யாரும் வந்து கிராமத்துல அவங்கள அதனால வந்து போனா அவங்களே கஷ்டப்பட்டு தான் அந்த பையனை படிக்க வச்சிருப்பாங்க. அந்த வறுமையில அவன் வந்து நம்ம எதுவுமே படிக்கவும் முடியாது, நம்மளால இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெளியில வந்து இப்பவும் கிராமத்துல இருக்க பசங்க வந்து பார்த்தீங்கன்னா 4 மாசம் 5 மாசம் ஊர்ல என்ன நடக்கும் அந்த அம்மாவுக்கு இருந்தோம் இருக்குமே அப்படின்னா, கிராமத்துல இருக்க பெண்கள் இப்பவும் வந்து தனக்கு வந்து நோய் வந்து எந்த போனதுக்கப்புறம் அந்த இது பிளஸ் என்னோட சகோதரி இந்த புற்றுநோயால வந்து பாதிக்கப்பட்டாங்க. அவங்கள நினைவுபடுத்தணும் அப்படிங்கிறது தான் அவங்க
சொல்லப்படும்.
போனேன் அப்படின்னா இந்த புக்கு பிரத்யேகம் அவங்க வந்து அந்த கதையை பேசுறாங்க. அவங்க வந்து அதுக்காக. ஸோ இது வந்து எப்படி இருக்கணும்னா, பையனோட வந்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸும் இருக்கணும், அதே மாதிரி சிகை அந்த புற்றுநோய் விழிப்புணர்வும் இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு போட்டிக்காக இருக்கணும்.
சார், நல்ல விளக்கம். உண்மையில உங்களை பாராட்டுறேன். உங்களுடைய முழு புத்தகத்தை படிக்க ஆவலும் இருக்கு. தலைவர் அவர்கள் எனக்கு ஒரு கதையை மட்டும் கொடுத்து ஏமாத்திருக்காரு. உங்களுடைய புத்தகத்தை வந்து நான் ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.